காவல்துறை ஆய்வாளர் திருநங்கை கே. prithika yashini சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆதரவற்ற குழந்தையை தத்தெடுத்து வளர்க்க அனுமதி வழங்குமாறு மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. ஏற்கனவே குழந்தையை தத்தெடுப்பதற்காக மத்திய அரசு நிறுவனமான மத்திய தத்தெடுப்பு ஆணையத்தில் ஆன்லைன் மூலமா விண்ணப்பிச்சிருக்காங்க. ஆனா திருநங்கை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்களோட விண்ணப்பத்தை நிராகரிச்சிருக்காங்க. இது சட்டவிரோதம் அப்படிங்கிறதுனால விண்ணப்பத்தை நிராகரித்த உத்தரவை ரத்து செஞ்சு குழந்தையை தத்தெடுக்க தனக்கு அனுமதி வழங்க வேணும்னு மத்திய தத்தெடுப்பு ஆணையத்துக்கு உத்தரவிட வேண்டும் என அந்த மனுவுல கூறியிருக்காங்க. மத்திய அரசு தரப்புல ஆஜரான துணை சொலிசிட்டர் ஜெனரல் விவேகானந்தன் சிறார் நீதி சட்டத்திலையும் தத்தெடுப்பு விதிகள்லையும் மூன்றாம் பாலினத்தவர் தத்தெடுக்க அனுமதிக்கும் விதிகள் எதுவும் இல்லை அப்படின்னு விளக்கம் அளிச்சிருக்காரு. இதனாலதான் மனுதாரரோட விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதுன்னு கூறியிருக்காரு. இதை தொடர்ந்து இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு குழந்தைகளை தத்தெடுக்கும் உரிமைகளை வழங்க கோரி மனுதாரர் மத்திய அரசுக்கு 2 வாரங்களில் மனு அனுப்ப வேண்டும் என்றும் அந்த மனுவை 12 வாரங்களுக்குள்ள பரிசீலனை செய்து மத்திய அரசு உரிய உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்காரு. இது போன்ற சட்ட ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.